ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம நிலா எல்லா உண்மைகளையும் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கிற யாராலையுமே அந்த உண்மையை ஏற்றுக்க முடியல. ஆனால் நடேசன் மட்டும் ரொம்ப கேஷுவலாக பொய்யான கல்யாணத்துக்கு ஃபோட்டோ வேறையா அப்படின்னு அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாரு. ஆனாலும் வீட்டில் இருக்கிற மற்ற யாருமே வந்து அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. பல்லவன் அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியவே வரலை, உட்காந்து அழுதுகிட்டே இருக்காரு. நிலா போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. என்கிட்ட பேச மாட்டியாடா பல்லவா அப்படின்லாம் சொல்லி செல்லம் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் பல்லவன் சொல்கிறாரு, அண்ணி நான் நிஜமான அண்ணின்னு நினச்சி இந்த வீட்டுக்கு நீங்கள் எங்கள் அண்ணியாக வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுனால அதிகமாக உரிமை எடுத்துக்கிட்டோம், சாரி அண்ணி அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அந்த சாரி கேட்குற விதமே வந்து ரொம்ப பரிதாபமாக இருக்குது நம்ம நிலாவுக்கு. டேய் ஏன்டா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஓடி போய் அவங்க அண்ணன் அதாவது சோழனை கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த என்கிட்ட ஏன்னா முன்னாடியே சொல்லலை அப்படின்னு, இப்போ தெரிஞ்சு நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கியேடா அப்படின்றாங்க. இருந்தாலும் என்னால் தாங்க முடியல அப்படின்னு கட்டிப்பிடிச்சு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போது பாண்டியன் இருந்துட்டு அவன் நீங்கள் வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தான், அவன் சந்தோஷமாக இருந்தே நாங்கள் இப்போ தான் பார்த்தோம், ஆனால் இந்த விஷயம் டோட்டலாகவே இல்லைன்னும் போது அவனை நாங்கள் எப்படி தேத்த போகிறோன்னு தான் தெரியல அப்படின்னு பாண்டியன் பல்லவனுக்காக யோசிச்சு நிலா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கேயே இருக்கலாம்ல அண்ணி, அண்ணனை வேணா நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிடுங்க, நீங்கள் வேற அவங்க வேறையா கூட இருக்கட்டும், நீங்கள் இங்கேயே இருங்களேன், எங்கள் கூடவே இருந்துடுங்களா அண்ணி, இருக்க முடியாதா ப்ளீஸ் அண்ணி, என்னால் நீங்கள் இல்லாமல் இந்த வீட்டில் எப்படி இருக்க போகிறேன்னு எனக்கு தெரியல, என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியல அண்ணி அப்படின்னு கெஞ்சுறாங்க. நீங்கள் எல்லாருமா சேர்ந்து என்னை அழ வைக்கிறீங்க அப்படின்னு நிலா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது சேரன் இருந்துட்டு, நீ இந்த வீட்டு மருமகளாக வேண்டாமா, இந்த வீட்டு பொண்ணா, எங்கள் வீட்டு பொண்ணா நீ இருந்துடலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிலா யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சோழனும் நிலாவும் தனியாக பேசிக்கிறாங்க. அதாவது ஒரு நிமிஷம் தனியாக வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டு போய் பேசுகிறாரு. அப்போ நம்ம சோழன் சொல்கிறாங்க, நம்ம டிவோர்ஸ் அப்ளை பண்ணிடலாம், இதுதான் வீட்டுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுல, அதனால எதுவும் பிரச்சனை இருக்காது, நம்ம அப்ளை பண்ணிடலாம், கண்டிப்பாக ஒரு வருஷம் கழிச்சு தான் டிவோர்ஸ்னு சொல்லுவாங்க, நம்ம லவ் மேரேஜ் பண்ணியிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனில் பண்ணியிருக்கோம், ரெஜிஸ்டர் மேரேஜுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்றதுனால நம்ம அப்ளை பண்ணுனா 1 இயர் சேர்ந்து வாழ்ந்து பாருங்கள், அப்படி இல்லாட்டினா கவுன்சிலிங் தான் நீங்கள் 6 மாதம் வரணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு, நம்ம ஒரு வருஷம் சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் ஒரு வருஷம் வரைக்கும் இந்த வீட்டில் இருங்க, அதுக்கு என்ன பண்ணணும், எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் நாங்கள் பண்ணித்தரோம், அது வரைக்கும் மட்டும் இருங்க. பல்லவனும் அதுக்கப்புறம் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிடுவான், கண்டிப்பாக அவனுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம பண்ணி கொடுத்துடலாம், எங்கள் அண்ணனுக்கும் கல்யாணம் ஆயிரும், இந்த வீட்டில் பொண்ணு இல்லைங்கிற பிரச்சனை இருக்காது, அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் போய்க்கோங்க, நான் பாட்டுக்கு நான் போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது உங்களுக்கு ஓகேனா தான், மற்றபடி கம்பல்ஷன்லாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வேற உங்களை நிறைய திட்டேன்ல, நான் என்னமோ நிஜமான உங்கள் மனைவி மாதிரி உங்களை நான் ரொம்ப நோகடிச்சிட்டேன்ல அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிலா, நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்றாரு சோழன். இல்லை நான் வந்து ஏதோ நிஜ ஒய்ஃப் மாதிரி நீங்கள் என்கிட்ட போய் சொன்னீங்க, நீங்கள் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க அப்படி நடந்துக்கிறீங்கன்னோ இந்த வீட்டில் இருக்கிறவங்கள எல்லாரையும் மாத்துறேன் அப்படின்னு மருமக மாதிரி தான் நடந்துக்கிட்டேன்ல, அதனால தான் அவங்க முழுசாக நம்பிட்டாங்க போல இருக்கு. என் மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கான் பல்லவன், என்னால் நம்பவே முடியல அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவன் உங்களை அண்ணியா மட்டும் பார்க்கல, அம்மாவாக பார்த்தான். அம்மா பாசம் இல்லாமல் வளர்ந்தான் இல்லையா, நாங்களாவது கொஞ்ச நாள் அம்மா கூட இருந்திருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டோம். உங்களை அம்மா ஸ்தானத்துல இருந்து அந்த பாசத்தை உங்ககிட்ட அனுபவிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லி புரிய வைக்க முடியும், பல்லவனை என்னால் ஏமாற்ற முடியல, அவன்கிட்ட என்னால் பொய் சொல்ல முடியலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேற வழி இல்லை, இதுக்கு மேலே நம்ம இப்படி தான் இருந்தாகணும், எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு நீங்கள் 1 இயர் இங்கே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ உங்கள் அப்பாவுக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சு, அவர் ஒத்துக்க மாட்டார் இல்லை அப்படின்றாங்க. அவர்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ளே போகிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் வராரு, நடேசன் வராரு. வந்த உடனேவும் கேட்குறாங்க, என்னம்மா எப்போ கிளம்புற அப்படின்றாங்க. ஏன்பா அவ இங்கேயே இருக்கட்டும், ஏன் கிளம்புறேன்னு கேட்குறீங்க அப்படின்றாங்க சேரன். என்னடா நீ பேசுகிற, கல்யாணமே இல்லைன்னு ஆயிடுச்சு, அந்த பொண்ணு இங்கே இருந்தால் நாளை பின்ன அந்த பொண்ணோட வாழ்க்கையையும் பாதிக்கும், சோழனோட கல்யாண வாழ்க்கையையும் நம்ம மறந்துட வேண்டியது தான். இப்போவே அந்த பொண்ணு போயிடுச்சுன்னா ஏதோ பிடிக்கல அதனால போயிட்டான்னு பேசிக்குவாங்க, கொஞ்சம் நல்லா அதையும் மறந்துடுவாங்க. நம்ம முறைப்படி பெரியவனுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு அப்புறமா அவனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நடேசன் சொல்கிறாங்க. இல்லைப்பா அந்த பொண்ணு இங்கே இருக்கணும்னு நான் ஆசைப்படுது அப்படின்றாங்க. சும்மா கட்டாயப்படுத்தெல்லாம் இருக்க வைக்க வேண்டாம், அவங்க யார் என்னன்னு பேசுங்க, அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அது எப்படி அதெல்லாம் விட முடியாது, நான்லாம் அங்கே போக மாட்டேன் அப்படின்னு நிலாவும் சொல்கிறாங்க. சேரனும் அப்படியெல்லாம் விட்டுட்டு வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. என்ன விளையாடுறீங்களா, பணக்கார வீட்டு பொண்ணு நம்ம வீட்டில் இருந்து இத்தனை நாள் நம்ம வீட்டில் இருக்குதுன்னு தெரியும், சோழனை கல்யாணம் பண்ணியிருக்குதுன்னு தெரியும், நாளை பின்ன அந்த பொண்ணு எங்காவது வெளியில் போனதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை தொந்தரவுனா அதுக்கப்புறம் நம்மளை தான் பிடிச்சி கம்பி எண்ணெய் வைப்பாங்க, பரவாயில்லையா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்பா அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாதுன்னு, அது மாதிரிலாம் எதுவும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் சரியாக வராது, நீ இங்கேருந்து போகிறதா இருந்தால் உங்கள் அப்பாவோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரையோ கூப்பிட்டு அவங்க கூட தான் நான் அனுப்பி வைப்பேன், தனியாலாம் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, நாங்கள் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறோம், அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு வருஷம் சேர்ந்துருக்க சொல்லுவாங்க, கண்டிப்பாக இது ஒரு வருஷம் இல்லை 6 மாதம் நம்ம ஏதோ ஒன்று பண்ணி இந்த விஷயத்த பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை, அதனால ஒரு வருஷம் மட்டும் இங்கே இருக்கட்டும், அதுக்குள்ளே அது நல்லதாக ஒரு ஜாப் பார்த்துக்கும் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷமா டிவோர்ஸ் வாங்கிட்டு ஒரு வருஷம் இங்கே இருக்கிற மாதிரியா? அதெல்லாம் இல்லை, முன்ன மாதிரிலாம் இப்போ எதுவுமே ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறதில்ல, பணத்தை கொடுத்தா டிவோர்ஸ் கொடுக்குறாங்க, அதுவும் அவங்க அப்பாவோட செல்வாக்குக்கெல்லாம் ஒரே நாள் அதுவும் 1 மணி நேரத்தில் டிவோர்ஸ் வாங்கிடுவாங்க. தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காதீங்கடா, நீங்கள் 2 பேருமே புருஷன் பொண்டாட்டி இல்லை அப்படின்னும் போது பிரிஞ்சுறது தான் நல்லது. உன் வாழ்க்கைக்கும் அது பாதிப்பு, அந்த பொண்ணுக்கும் அது பாதிப்பு. ஊரில் என்ன வேணால் பேசிட்டு போகிறாங்க, இதுக்கு முன்னாடி பேசாததையா நம்ம வீட்டை பற்றி இதுக்கு மேலே பேசிட போகிறாங்க. இங்கே பாருமா, உங்கள் வீட்டு நம்பர் ஏதாவது இருந்தால் கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க வேண்டாம் ப்ளீஸ், அவங்களுக்கு ஃபோனெல்லாம் பண்ண வேண்டாம், இது பொய் கல்யாணம்னு தெரிஞ்சதுனாவே என்னை கூட்டிகிட்டு போய் ஏற்கனவே பார்த்த மாப்பிள்ளை காத்துக்கிட்டு இருக்கான், அவனவே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சோழன் வந்து இப்போவும் அவரோட குறும்புத்தனத்தை காமிக்கிறாரு. ஆமாம் ஆமாம் வேண்டாம், அந்த மங்குஸ் மாண்டியன் இங்கே தான் ஊரில் தான் இருக்கான் போல இருக்கு, நான் கூட ரீசெண்டாக பார்த்தேன் திருவண்ணாமலை போனப்போ அப்படின்றாங்க. ஆமாவா, நீங்கள் திருவண்ணாமலை போனீங்களா, நாங்கள் சர்டிஃபிகேட் வாங்க போனோம்ல அப்போ கூட பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க நிலா போச்சுன்னா. அவங்க வாழ வெட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதாவது வாழ்க்கை முழுக்க இப்படியே இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த ஆளெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றது சரியாகவே இல்லை, இந்த பொண்ணு பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி நம்ம வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் சும்மா என்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா? ஒரு வயசு பொண்ணு 4 ஆம்பளைங்க 5 ஆம்பளைங்க இருக்கிற இடத்துல இருக்குது, கல்யாணம் ஒரு நல்லது கெட்டது எதுவுமே இல்லை, இந்த பையனை விரும்பலை அப்படின்றாவ. அப்படி இருக்கும்போது எதுக்கு அவ இங்கே இருக்கணும்? தேவையில்லாத பிரச்சனையை வளர்த்துக்காதீங்க, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாருங்கள், அவள் அவங்க வீட்டுக்கு போகட்டும், உங்கள் நம்பர் கொடுக்குறியா இல்லையாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் கொடுக்க மாட்டேன், நீங்கள் என்ன அங்கே கூப்பிட்டு போய் விட்டுடுவீங்க, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் கையை எடுத்து கும்பிட்டு கெஞ்சுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் செய்கிறேன், இங்கேயே கூட இருக்கேன், ஆனால் தயவு செஞ்சு என்னை எங்கள் அப்பா கிட்ட மட்டும் சேர்த்து வச்சிடாதீங்க, நான் அங்கே போக மாட்டேன், நான் ஏதாவது ஒரு ரூமோ இல்லை ஹாஸ்டலோ தேடி போய்க்கிறேன், அது வரைக்கும் மட்டும் எனக்கு அடைக்கலம் கொடுத்தா போதும், இப்போவே போக சொன்னா கூட நான் போயிடுறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏமா விளையாடுறியாமா நீ, சோழனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கிற அப்படிங்கிற மாதிரி தானே உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், இது பொய்யான கல்யாணம், நீ தான் வந்து இங்கேருந்து பிடிக்காம இங்கேருந்து போயிட்ட அப்படின்லாம் அவங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லிட்டு வேணா நீ இங்கேருந்து போ, நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா எங்கள் தலை தான் உருளும், என்ன விளையாடுறியா நீ அப்படின்னு அவரோட கோவத்தை அங்கே காமிக்கிறாங்க நிலா கிட்ட. நிலா வந்து கெஞ்சுறாங்க. அப்போ பா சும்மா மிரட்டாதுப்பா அப்படின்றாரு பாண்டியன். நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு என்ன தனியாக தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும் அவ்வளோதானே, நாளைக்கு நான் வீடு அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு பாண்டியன் வெளியே போகிறாரு. உடனே பிடிச்சி இழுத்து உள்ளே தள்ளி, இங்கே பாருடா, இங்கே நடந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் யாருக்கிட்டேயும் சொல்ல மாட்டேன், பட் நான் சொல்கிறது தான் நடக்கணும். அந்த பொண்ணு இங்கே இருக்கணும்னா உங்கள் 3 பேருக்குமே கல்யாணம் லைஃப் செட்டில் ஆகணும், அந்த பொண்ணு இங்கே இருக்கும்போதே சோழனுக்கும் ஒரு கல்யாணம் நடக்கணும், இதெல்லாம் நடக்குமா அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஏற்கனவே ஒரு பொண்ணு வீட்டில் இருக்குது அப்படின்னாலே சேரன் அண்ணனுக்கு பொண்ணு கொடுக்க ரெடியாக இருப்பாங்க, ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அதுக்கப்புறமா ஒரு ஒருத்தருக்கா தேவையானது எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமும் டிவோர்ஸ் டைம் முடிஞ்சு 1 இயர் கழித்து அவங்க இங்கேருந்து போகும்போது சோழனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இதெல்லாம் சாத்தியமே இல்லை, ஏம்மா உன் ஃபோனை கொடுக்குறியா இல்லையா அப்படின்றாங்க. சரி ஓகே விடு, உங்கள் அப்பா பேர் என்ன, மனோகர் தானே, என்னால் விசாரித்து போகவே முடியாதா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாரு. ப்ளீஸுங்க அந்த மாதிரி மட்டும் எதுவும் பண்ணிடாதீங்க, அவங்களுக்கு இந்த உண்மை தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, இந்த உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் நீ எக்கேடு கெட்டாவது போ, நீ என்னமோ பண்ணிக்கோ அப்படின்னு அவங்க விட்டுட்டாங்கன்னா உனக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்குறாங்க. சந்தோஷம்தான், ஆனால் அவங்க அப்படி விட மாட்டாங்க, இது பொய்யான கல்யாணம்னு தெரிஞ்சாலே கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி ஓகேம்மா, நான் இருக்கேன்ல, நான் பேசுகிறேன் உங்கள் அப்பா கிட்ட, அவங்களும் மனுஷங்க தானே, நான் பேசி அவங்கள சமாதானப்படுத்துகிறேன் அப்படின்றாரு. இல்லை வேண்டாம், நான் வரவே மாட்டேன் அப்படின்னு நிலா அடம் பிடிக்கிறாங்க. சேரன் இருந்துட்டு, அப்பா அது நம்ம வீட்டு பிள்ளை மாதிரியோ இல்லை நம்மள மாதிரியோ கிடையாது, அந்த பிள்ளை பாவம், விட்டுருங்க, மிரட்டுறீங்களா இல்லை நிஜமாக சொல்கிறீங்களான்னு என்னாலே புரிஞ்சுக்க முடியல உங்களை, ஏதாவது கோவத்தில் பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்றாங்க. இப்போதான் சோழன் வந்து அவர் சொல்கிறதும் சரிதானே, இங்கேருந்து நீங்கள் எங்கேயாவது வெளியில் போய் ஒரு ரூமோ இல்லை ஹாஸ்டல்லையோ தங்குறீங்க, அங்கே ஏதோ ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்குது, வேலைக்கே போகிறீங்க, வேலை செய்கிற இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, அப்போ என்ன சொல்வாங்க, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போய் இவன் தான் ஏதோ பண்ணிட்டான், வேலைக்கு அனுப்புனான், கொடுமைப்படுத்தினான்னு உங்கள் அப்பாவே கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு. ஆமா நிலா, அவர் சொல்கிறது உண்மைதான், எங்கள் லைஃப்பை நாங்கள் பார்க்கணும்ல, உங்களுக்காக நாங்கள் நிறைய பண்ணிட்டோம், இதுக்கு மேலேயாவது எங்களை சந்தோஷமாக இருக்க விடுங்க, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிடுங்க, அதுதான் நல்லது அப்படின்றாங்க. என்ன நீங்களும் இப்படியே பேசுகிறீங்க அப்படின்னு நிலா கோவப்படுறாங்க. நீங்கள் கோவப்படுறது தப்பு, யோசிச்சு பாருங்க, நான் சொல்கிறதுல அர்த்தம் இருக்கும் அப்படின்னு. ஏன் எல்லாரும் அண்ணியை சும்மா பயமுறுத்துறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, இங்கே தான் இருப்பாங்க அப்படின்றாங்க. இவன் வேற இன்னுமே சின்ன பையனாக இருக்கான், எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. டே மவனே, நான் சொல்கிறது உனக்கு புரியுதாடா அப்படின்னு சோழன் கிட்ட நடேசன் கேட்குறாரு. பா நல்லா புரியுது, கரெக்டு, நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு, அதுவே ஃபாலோ பண்ணிக்கலாம், நிலா நாளைக்கே ரெடியாகுங்க, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் சோழனும் வெளியே கிளம்பி போயிடுறாங்க. நிலா ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. இப்போது நம்ம சேரன் இருந்துட்டு அவர் பாட்டுக்கு சமைக்க ஆரம்பிச்சிடுறாரு. போயிட்டு அண்ணன் என்னை கூட்டிகிட்டு போய் எங்கள் வீட்டில் விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே போய் நிற்கிறாங்க. அதுக்கு ஏன்ப்பா அழுவுற, உங்கள் வீட்டுக்கு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களை மறந்துடக்கூடாதுப்பா, என்னைக்கா இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாதத்துக்கு ஒரு வாட்டி எங்களை வந்து பார்க்கணும் சரியா அப்படின்றாங்க. அண்ணே நீங்கள் வேற, நான் அங்கே போனேன்னாவே அந்த ஆஸ்திரேலியா குரங்குக்கு கல்யாணம் பண்ணி நாங்கள் அனுப்பி வச்சுடுவாங்க, அவ்வளவுதான், என் வாழ்க்கையை நான் மறந்துட வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுப்பா, அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து நிலா அழுதுகிட்டே இருக்காங்க. நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஐடியா அப்படின்ட்டு, பேசாமல் நீ சோழன் கூடவே வாழ்ந்துடுறியா அப்படின்றாங்க. ஐயோ அமைதியாக இருங்க, நீங்கள் வேற, நான் அந்த ஆப்பிரிக்கா குரங்கு ஆஸ்திரேலியா குரங்கு கல்யாணம் பண்ணுறதும் ஒன்று தான், இவனை கல்யாணம் பண்ணுறது தான் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே சொல்லிடுறாங்க. என்னப்பா அவன் அளவுக்கெல்லாம் என் தம்பி மோசம் கிடையாது, பொய் சொல்கிறதுக்கும் காரணம் இருக்குது, எங்கள் குடும்பம் அந்த மாதிரி, நீ பார்த்த வரைக்குமே தெரியுமே இந்த ஊரில் எங்களுக்கு எவ்வளோ மரியாதை இருக்குன்னு, அதனால தான் அவன் பொய் சொல்லுவான். மற்றபடி யாருக்காவது ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும், யாருக்காவது ஏதாவது வேணும்னா அவன் தன்னோட சதையை கூட அறுத்து கொடுப்பான், அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவன் தெரியுமா அவன் அப்படின்னு சோழனை பற்றி சேரன் நல்ல விதமாக பேச ஆரம்பிக்கிறாரு. அவன் பொய் சொல்லுவான், அதுக்கும் காரணம் இருக்குது, மற்றபடி அவன் கெட்டவன்லாம் கிடையாதும்பா, ரொம்ப நல்லவன். இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமா, அவன் உன்னை காதலிச்சான் அப்படின்றாங்க. என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாப்பா, அவன் உன்னை மனசார விரும்பினான், நீ அவன் கூட வரேன்னு சொல்லும்போது எப்படியாவது உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், உன் கூட சேர்ந்து வாழணும்னு தான் அவன் ஆசைப்பட்டான். இல்லாட்டினா அவன்லாம் உன் கழுத்தில் தாலி கட்டியிருக்க மாட்டான். அவனை நீ என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல, அவன் உன்னை மனசார நேசிக்கிறான், ஏதாவது ஒன்று பண்ணி நீ இங்கே இருந்துட மாட்டியா, அவன் கூட சேர்ந்து வாழ்ந்துட மாட்டியான்னு தான் கனவுகளோடு இருக்கான் அவன். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி பாரு, அவனை உனக்கு பிடிக்குதான்னு யோசிச்சு பாரு, பிடிச்சதுன்னா வாழு, இல்லாட்டினா அவன் சொல்கிற மாதிரி ஒரு வருஷம் கழித்து டிவோர்ஸ் வாங்கிட்டு இங்கேருந்து போய்க்கோ, அது வரைக்கும் நீ இங்கேயே இருப்பா, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சேரனும் சொல்கிறாங்க. ஆனால் இது கட்டாயம் இல்லைப்பா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உன்னை வந்து நான் கட்டாயப்படுத்த மாட்டேன், நீ என்ன சொல்கிறியோ அதான், எங்கள் அப்பா என்னவோ சொல்லிட்டு போகிறாரு, அதுக்கெல்லாம் நீ பயப்பட தேவையில்லை. நீ வந்து ஒன்று இங்கே இருக்கணும், இல்லாட்டினா உங்கள் வீட்டுக்கு போகணும், அதுதான் சரி. உண்மையிலே எங்கள் தம்பிங்களோட வாழ்க்கை எல்லாமே டோட்டலாக போயிடும், நான் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ நிலா வந்து தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அண்ணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணி என்ன அப்படின்ட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சா இது வரைக்கும் அப்படின்றாங்க. ஆமாம், அவரோட அண்ணனுக்கு மட்டும்தான் தெரியும், அவர் எனக்கு தான் சப்போர்ட்டிவாக பேசிகிட்டு இருந்தார். இப்போ இவங்க சொல்கிறாங்க, நான் எங்கேயாவது வெளியில் போய் படிக்கும்போதோ இல்லை வேலைக்கு போகும்போதோ ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் அப்படின்னா கூட எனக்கு ஏதாவது பொறுப்பு, எனக்கு வந்து அவங்க தான் பொறுப்பு இல்லையா, வீட்டில் இருக்கிறவங்க வந்து சோழனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அப்படின்றதுனால சோழனை தான் வந்து கேட்பாங்க, அதனால நீ இங்கே தான் இருக்கணும்னு ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க அப்படின்றாங்க. வேறு ஏதாவது ஐடியா சொன்னாங்களா, வேறு ஏதாவது சொல்கிறாங்களா அவங்க அப்படின்றாங்க. அதான் சொன்னனே, அவங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணிடலாம், வேணும்னா ஒரு வருஷம் கழித்து தான் டிவோர்ஸ் கொடுப்பாங்க, அது வரைக்கும் நீங்கள் இரு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அப்படியா, சரி நிலா, நீ அதுக்கே ஓகே சொல்லு, ஏன்னா நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சூர்யா கூட உனக்கு கல்யாணம் நடந்துடும், எங்கள் வீட்டில் அதை அடிக்கடி பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, நான் வந்து இன்னும் சொல்லலை உன்னோட கல்யாணம் பொய் அப்படின்னு, ஒரு வருஷம் போகட்டும், ஒரு வேளை உன் மனசு மாறுச்சுனாவோ இல்லை அவன் மனசு மாறுச்சுனாவோ கூட நல்ல சாய்ஸ் தானே, நீங்கள் ரெண்டு பேருமே கூட சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி. என்ன சோழனை சொல்கிறீங்களா அப்படின்ட்டு. சோழனை தான் சொல்கிறேன், நல்ல பையன் தானே, நீயே என்கிட்ட அவனுக்கு நிறைய சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கியே அப்படின்லாம் சொல்கிறாங்க. எல்லாம் யோசிக்கிறாங்க, பட் என்ன முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.